எங்க அம்மா ஒரு பழமொழி சொல்லுவாங்க, யோக்கியா இந்த வீட்டை பார்த்துக்கடா, நான் போய் வர்றேன், கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு 3 நாளைக்கு போய் வரேன்னா, வந்த பிறகு என் வீடாமா இது, 2-3 நாளா பழகிட்டேன், இதை விட்டுட்டு போக முடியாது, நீங்க அப்படியே கோயிலை சுத்திக்கிட்டு இருங்க ஆனா சொல்லுவான். பொழுது விடிஞ்சா என் வீடுன்னுவான் ஆன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு பழக்கம், ஒரு பொருள் கைக்கு வந்துட்டுனா, ஒரு பழக்கம் வந்துட்டுனா அதை தாண்டி போக முடியாது. The conditioning of the mind. எதையோ நினைச்சு இதுதான் சரி என்று நினைக்குதோ, எதையோ செய்து செய்து இதுதான் சரின்னு நினைக்குதோ, அதே பழக்கத்தை விட்டு வெளியேறணும்னு சொன்னா மனம் அந்த இடத்தை விட்டு விரியணும், அந்த ஊரை விட்டு விரியணும், உலகத்தை விட்டு விரியணும். அந்த international as well as universal thought, அந்த யூனிவர்சல் தாட் வர்ற இறைநிலை விளக்கம், இந்த பிரபஞ்ச உற்பத்தி, அதனுடைய பரிணாமம், இவைகளெல்லாம் மனித மனதில் கல்வி கற்கும் போதே ஏறினாதான் அந்த மனம் வேணும் போது விரியும், தேவையுள்ள போது விரியும், தேவையில்லாத போது இந்த எந்தெந்த வேலையை செய்யறானோ அது இருக்க முடியும்.